ஒரு நாள் குட்டி முயல் அழகான சூரிய ஒளியுள்ள காட்டில் மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது தரையில் சிக்கியிருக்கும் மிக மிக பெரிய ஒரு கேரட்டை பார்த்தது. ஆஹா, இதை சாப்பிட வேண்டும், இது பார்க்கவே எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று உற்சாகத்துடன் குட்டி முயல் அதை தனியாக பலமாக இழுக்க பார்த்தது. எவ்வளவு முயற்சி செய்தும் கேரட்டை எடுக்க முடியவில்லை. அது சோர்வடைந்து போனது. சரியாக அந்த நேரத்தில் பாலு கரடிக்குட்டி புன்னகையுடன் அவ்வழியாக வந்தது. குட்டி முயலின் கஷ்டத்தை பார்த்த பாலு அருகில் வந்து, ஹே குட்டி, என்ன செய்கிறாய்? ஏன் இவ்வளவு சோர்வாக இருக்கிறாய் என்று கேட்டது. குட்டி முயல், பாலு, இந்த கேரட்டை என்னால் எடுக்க முடியவில்லை. இது ரொம்ப ரொம்ப கனமா இருக்கு. எனக்கு பசிக்கிறதே என்று வருத்தத்துடன் சொன்னது. உடனே பாலு, கவலைப்படாதே குட்டி, நாம் இருவரும் சேர்ந்து இதை செய்யலாம். வா, நான் உனக்கு உதவுகிறேன் என்று உற்சாகப்படுத்தியது. அதன் பிறகு குட்டி முயல் கேரட் இலைகளை பிடித்துக்கொள்ள பாலு கேரட்டின் அடிப்பகுதியை பிடித்துக் கொண்டது. இருவரும் ஒரே நேரத்தில் தங்கள் முழு பலத்தையும் கொடுத்து இழுத்தார்கள். டக்! பாருங்கள், இருவரும் சேர்ந்து இழுக்க அந்த பெரிய கேரட் டக் என்று தரையிலிருந்து வெளியே வந்தது. குட்டி அண்ட் பாலு சேர்ந்து ஹுர்ரே, நாம் ஜெயிச்சிட்டோம் என்று மகிழ்ச்சியில் கத்தினார்கள். இருவரும் சந்தோஷத்துடன் ஹைஃபைவ் கொடுத்து கேரட்டை பகிர்ந்து சாப்பிடத் தொடங்கினர். சேர்ந்து வேலை.